Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் எல்லா பலனும் அளிக்காதவராயினும் தான் சொல்ல வந்தது விக்னேஸ்வரரை சகல பலதாதாவாக ஏகம் பரம் தேவம் என்று கொள்ளாமல் தனித்தனி பலன்களை கொடுக்க ஏற்பட்ட பல தெய்வங்களில் ஒருத்தர்தான் இவரும் என்று வைத்து அவரை அவருக்கென்று குறிப்பாக ஏற்பட்ட விக்ன நிவாரணத்தோடேயே நிறுத்திவிட்டால் தத் ஹேது நியாயம் என்னவாகும் என்ற விசாரணைதான். இப்போதும் கூட ஒரு விதத்தில் அந்த நியாயம் ஒருவருக்கு அப்ளை ஆகத்தான் செய்யும். இது விக்னேஸ்வரர் ஒருவருக்கே உரிய விசேஷமான பெருமை. அதாவது எல்லா பலன்களையும் இவரே நேராக அளிக்காத போது கூட இவரை காரணமாக கொண்டே எந்த பலனையும் அடைந்து விடலாம். இன்னொரு சுவாமியை பூஜிக்க வேண்டும் என்பதில்லை. அதெப்படி? இவர் தருகிற பலன் என்ன? விக்ன நிவாரணம், இடையூற்றின் நீக்கம். இவருடைய அருள் இல்லாவிட்டால் நாம் எந்த தெய்வத்துக்கு செய்கிற பூஜையும் இடையூறில்லாமல் நடக்க முடியாது. இதைவிட முக்கியமாக சொல்ல வேண்டியது, இவருடைய அருள் இல்லாவிட்டால் எந்த தெய்வமும் அது விரும்புகிறபடி நமக்கு பலன் தரவும் முடியாது. அந்த தெய்வங்களின் அனுகிரக காரியத்துக்கே இடையூறு ஏற்படலாம். அதை போக்க விக்னேஸ்வரரால் தான் முடியும். லோகத்துக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண வேண்டுமென்று ஈஸ்வரன் திரிபுர சம்ஹாரம் செய்ய புறப்படுகிறார். ஆனால் அவர் காரியத்துக்கே விக்னம் உண்டாகிறது. ரதத்தின் அச்சு முறிகிறது. அப்புறம் அவர் பிள்ளையானாலும் விக்னேஸ்வரரை தாம் வழிபடாவிட்டால் தாம் உத்தேசித்த லோக அனுகிரக காரியம் கூட நடக்காது என்று புரிந்து கொண்டு இவரை பூஜிக்கிறார். இவர் பிரீத்தி அடைந்து இடையூறுகளை நீக்குகிறார். அப்புறம்தான் தகப்பனார்காரரால் திரிபுர சம்ஹாரம் செய்ய முடிகிறது. இப்படி ஒவ்வொரு தெய்வமும் இவரை வழிபட்டு விக்ன நிவாரணம் பெற்றே தங்களுடைய காரியத்தை செய்ய முடிந்திருக்கிறது என்று கதைகள் இருக்கின்றன. அதனால்தான் இவர் ஒருத்தரை மாத்திரம் எந்த தெய்வத்தின் பூஜையிலும் முதலில் வணங்கியே ஆக வேண்டி இருக்கிறது. விக்ன நிவாரணம் என்பதாக இவருக்கு பிரத்யேகமாக ஏற்பட்டுள்ள போர்ட்போலியோவின் விசேஷ சிறப்பு இது. மற்ற சுவாமிகள் நமக்கு வேண்டிய பலனை தருவதற்கு இஷ்டப்பட்டாலும் அந்த இஷ்டம் நிர்விக்னமாக காரிய ரூபத்தில் முடிவதற்கு அவையும் இவரைத்தான் டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கிறது.
ஆரோக்கியத்துக்காக சூரியனை பூஜிக்கிறோம், படிப்புக்கு சரஸ்வதியை, பணத்துக்கு லக்ஷ்மியை என்று இப்படி ஒவ்வொரு பலனுக்காக ஒரு மூர்த்தியை பூஜை பண்ணுகிறோம் என்று வைத்து கொள்ளுங்கள். இந்த மூர்த்திகளில் ஒன்றுக்கு மற்றதன் தயவு வேண்டாம். சூரியனுக்கு லக்ஷ்மி, சரஸ்வதிகளின் தயவு வேண்டியதில்லை. அவர்களுக்கும் அதே மாதிரிதான். அவரவர் தாங்கள் தரவேண்டிய பலனை தந்துவிட்டு போவார்கள். ஆனால் அப்படி தர முடியாமல் விக்னம் ஏற்பட்டுவிட்டால் சூரிய பகவானுக்கு தன் ஆரோக்கிய அனுக்கிரக காரியத்தை செய்ய சரஸ்வதி தரும் படிப்போ லக்ஷ்மி தரும் பணமோ வேண்டியதில்லைதான். ஆனால் அந்த காரியத்துக்கே இடையூறு ஏற்பட்டால் பரவாயில்லை என்று அவர் இருக்க முடியுமா? எந்த தெய்வமானாலும் தாங்கள் கொடுக்க விரும்பும் பலனுக்கு விக்னம் வந்தால் வந்துவிட்டு போகட்டும் என்று இருக்க முடியாதல்லவா? அதனால்தான் விக்ன நிவாரண போர்ட்போலியோக்காரரான கணபதியின் தயவு மாத்திரம் எல்லா தெய்வங்களுக்கும் வேண்டி இருக்கிறது. இவர் தயவில்லாமல் அவர்கள் தங்கள் அனுக்கிரக காரியத்தை பண்ண முடியாது. லௌகீக பலனாக இல்லாமல் ஞானம் வேண்டும், நிஜமான பக்தி வேண்டும் என்றெல்லாம் ஈஸ்வரனை, அம்பாளை, விஷ்ணுவை பூஜை பண்ணும்போது கூட அதற்கும் நம் பட்சத்திலோ நமக்கு அனுகிரகிக்க வேண்டிய உபாசிய மூர்த்தியின் பட்சத்திலோ விக்னம் ஏற்படாமல் இருப்பதற்கு கணபதியின் தயவு வேண்டித்தான் இருக்கிறது. ஆனபடியால் அவரை சகல பலதாதாவாக வைக்காமல் நாம் பலனுக்காக வேறொரு மூர்த்தியை பூஜித்தாலும் கூட முதலில் இவர் தயவை நாடி ஆரம்ப பூஜை இவருக்கு செய்துதானாக வேண்டியிருக்கிறது. இங்கேதான் தத் ஹேது நியாயமறிந்தவன் ஆலோசனை பண்ணி பார்க்கிறான். சரி, விக்னேஸ்வரர் தாமே எல்லாவித பலன்களையும் தராமல் விக்ன நிவிர்த்தி செய்பவராக மட்டுமே இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். இப்படி மட்டும் இவர் இருக்கும்போது கூட எந்த தெய்வமானாலும் இவரை பூஜித்து இவருடைய தயவை பெற்றுத்தான் நம்முடைய காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டி இருக்கிறது. விக்னம் ஏற்படாமல் இருப்பதற்காக எந்த தெய்வமானாலும் இவரிடம் வந்து நிற்க வேண்டித்தான் இருக்கிறது. அதாவது அந்த தெய்வங்கள் நம் காரியத்தை இடையூறு இல்லாமல் நடத்தி தருவதற்கு காரணமாக, அதாவது ஹேதுவாக இருப்பவர் இவர்தான்.
இப்படி மற்ற தெய்வங்களுக்கு மேல் இவருக்கு ஒரு பவர் இருப்பதால் அந்த தெய்வங்களை தம் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்குமாறு செய்ய இவருக்கு சக்தி இருக்கும். அதனால் எந்த பலனை தருகிற எந்த தேவதையானாலும் அதனிடம் இவர் இன்ன பக்தனுக்கு இன்ன அருளை பண்ணுங்கள் என்று சிபாரிசு பண்ணினால் அந்த தேவதை அந்த சிபாரிசை உத்தரவு போலவே எடுத்துக்கொண்டு அதன்படி பண்ணிவிடும். அந்த தேவதையின் போர்ட்ஃபோலியோவை இவர் தாமே எடுத்துக்கொண்டு அது தரும் பலனை தர வேண்டும் என்றில்லை. பரமேஸ்வரனின் ராஜாங்கத்தில் யாருக்கு எந்த இலாக்காவோ அது அப்படியே இருக்கலாம். ஆனால் எந்த தெய்வமானாலும் அதனிடம் இவர் இன்னாருக்கு நீ அருள் பண்ணு என்று சொல்லிவிட்டால் அது பண்ணிவிடும். இல்லாவிட்டால் ஏதாவது காரியத்தில் அந்த தெய்வம் ஈடுபடும் போது விக்னம் ஏற்பட்டு கஷ்டப்படும்படி ஆகிவிடும். இதனால் என்ன ஏற்படுகிறதென்றால் நமக்கு எந்த தெய்வத்தின் மூலம் எந்த பலன் கிட்ட வேண்டுமானாலும் சரி, விக்னேஸ்வரர் ஒருத்தரை பூஜை பண்ணிவிட்டாலே போதும். அவர் தம்முடைய இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு எந்த தெய்வமானாலும் அதனிடம் சொல்லி நமக்கு வேண்டிய அருளை பண்ணும்படி செய்து விடுவார். தத்ஹேது நியாயம் அறிந்தவன் இப்படி யோசித்து விக்னேஸ்வரரின் இன்ஃப்ளூயன்ஸை ஹேதுவாக கொண்டே எந்த தெய்வத்திடமிருந்தும் அது கொடுக்கக்கூடிய பலனை அடைய முடியும் என்னும்போது இவருக்கு மாத்திரம் பூஜை பண்ணுவதோடு நிறுத்தி கொண்டு விடலாமே. பலதாதா என்பதாக இன்னொரு தெய்வத்துக்கு வேறு ஏன் பூஜை செய்யணும்? இவராலேயே நம் மற்ற தெய்வங்களிடம் காரியம் சாதித்து கொள்ள முடியும் என்னும்போது இவருக்கு பூஜை பண்ணுவதோடு கூட அவர்களுக்கும் எதற்கு பண்ணணும்? அவர்களை பூஜை பண்ணி நமக்கு ஆக வேண்டியது என்ன? தத் கேதோரேவ தத் கேதுத்வே மத்தியே கிம் தேன என்று நினைக்கிறான். ஆரம்ப பூஜை இவருக்கு, அப்புறம் முக்கிய பூஜை இன்னொருத்தருக்கு என்று இல்லாமல் இவரையே முக்கியமாய் வைத்து முழு பூஜையும் இவருக்கே பண்ணிவிட்டு திருப்தியாகி விடுகிறான். தனக்கு வேண்டிய எந்தவிதமான பலனையும் விக்னேஸ்வர துவாரா விக்னேஸ்வரரின் வழியாக பெற்று விடுகிறான். தத் ஹேதோரிதி நீதி வித்து பஜதே தேவம் யம் ஏகம் பரம். நீதிவித் து என்பதற்கு தத் ஹேது நீதி அறிந்தவனோ என்றால் என்று அர்த்தம். மற்ற சாதாரண ஜனங்கள் பிள்ளையாருக்கு ஆரம்பத்தில் ஒரு குட்டி பூஜை, அப்புறம் இன்னொரு தெய்வத்துக்கு பெரிசான முக்கிய பூஜை என்று செய்தாலும் தத்ஹேது நியாயம் தெரிந்தவனோ என்றால் இவரை காரணமாக கொண்டே இதர தேவதா பிரசாதங்களையும் பெற்றுவிட முடியும் என்பதால் இவருக்கே முழு பூஜையும் செய்து முடித்து விடுகிறான் என்ற இவ்வளவு அர்த்தம் தத் ஹேதோரிதி நீதிவித் து பஜதே என்பதில் அடங்கி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.